Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஃபர்ஸ்ட் சிங்கிள் Thuglife ஐ பொறுத்தவரை அதற்கான ஒரு சின்ன ஒரு கிளிம்ஸ் வீடியோ விட்டாங்க வரப்போகுது அப்படின்னு. அதுக்கப்புறம் அதை பத்தின பேச்சே காணும். ஏப்ரல் ஃபோர்டீன்த் தான் படத்துடைய ப்ரொமோஷன்ஸ் வந்து ஃபுல் ஸ்விங்ல ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. அதனால நான் கூட ஃபர்ஸ்ட் சிங்கிள் தள்ளி போயிடுமோ, ஏப்ரல் ஃபோர்டீன்த் தான் ரிலீஸ் பண்ணுவாங்களோன்னு நினைச்சேன். ஆனா நேத்திக்கு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு, ஃபர்ஸ்ட் சிங்கிள் கம்மிங் சூன் அப்படின்னு. அதனால இந்த வாரத்திலே இருக்கும்னு நினைக்கிறேன். அநேகமாக வெள்ளிக்கிழமை ஈவினிங் வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா வெள்ளிக்கிழமை இல்ல சனிக்கிழமை. வெள்ளிக்கிழமை ஈவினிங்னா அது வீக்கெண்டு, சாட்டர்டே சண்டே ஃபுல்லா பயங்கரமா ரீச் ஆகும். அல்லது சாட்டர்டே ஈவினிங். ஸோ இந்த மாதிரி தான் பிளான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். வெள்ளிக்கிழமை நாலாம் தேதி ஈவினிங் ஆறு மணி அந்த அந்த மாதிரி தான் அவங்க ரிலீஸ் பண்ணுவாங்க. நிச்சயமாக இந்த வாரத்துல இருக்கும். ஏன்னா கம்மிங் சூன்னு போட்டாங்க. ஸோ ரொம்ப தள்ளி போட மாட்டாங்க. அநேக அதான் பத்து தேதிக்குள்ள வந்துடும் நிச்சயமா. ரொம்ப தள்ளி போடுறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஸோ அந்த முதல் பாடலை உலகநாயகன் Kamalhaasan அவர்களே எழுதி அவரே பாடியிருக்காரு அப்படிங்கிறப்ப அது வந்து மிகப்பெரிய ட்ரீட். அதை விட இன்னும் சிறப்பு என்னன்னா, அந்த பாட்டுல வந்து அவர் பயங்கரமா டான்ஸ் ஆடி இருக்காரு. அதாவது ஆஹ் kamal ரசிகர்கள் வந்து அவர் அவருடைய நடனத்தை எப்பொழுதுமே விரும்புவாங்க. அது வந்து சிங்காரி சரக்கா இருக்கட்டும், வெற்றி விழால மார்கோ மார்கோவா இருக்கட்டும், அபூர்வ சகோதரர்ல வரக்கூடிய அண்ணாத்தை ஆடுறாரா இருக்கட்டும், இந்த மாதிரி படத்துல வந்து நம்ம Kamalhaasan உடைய டான்ஸுக்காகவே படங்கள்லாம் பெரிய வெற்றி பெற்றது உண்டு. அந்த ஒரு பர்டிகுலர் பாட்டுக்காகவே ரிப்பீட் ஆடியன்ஸ் போவாங்க, தலைவரோட டான்ஸை பார்க்கணும்னு. ஏன்னா அப்பெல்லாம் நம்ம தியேட்டர்ல போய் தானே படம் பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த ஒரு காலகட்டத்துல வந்து அண்ணாத்தை ஆடுறார் பாட்டுக்காகவே போவாங்க. படமும் சூப்பரா இருக்கும், அது வேற விஷயம். அபூர்வ சகோதரர்கள்லாம் அதெல்லாம் ஸ்கிரீன் பிளேக்குன்னே ஒரு ஒரு புத்தகமா போட வேண்டிய படம், அப்படிப்பட்ட படம். ஸோ அந்த மாதிரி இந்த பாட்டு, டான்ஸு, வரிகள் எல்லாமே அவரோட வாய்ஸு எல்லாம் சேர்றப்ப ஜூன் அஞ்சு படம் வரப்போகுதுன்னு அறுபத்தஞ்சு நாள் தான் இருக்கு. So sixty five days to go. Thuglife fever start ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ஓடிடி அதை வந்து வியாபாரத்தை பத்தி இப்போ ஒரு பேச்சு அடிபடுது. அது என்னன்னா, இவருடைய படம் விஜயுடைய படம் நூத்தி இருபது கோடிக்கு போயிருக்கான். ரஜினிகாந்துடைய படம் நூத்தி பதினஞ்சு கோடிக்கு போயிருக்கான், நூத்தி பத்து கோடிக்கு போயிருக்கான். கூலி படம் நூத்தி பத்து கோடியாம், விஜயோட படம் நூத்தி இருபது கோடியாம். இதுல சத்தம் இல்லாமல் உலகநாயகன் Kamalhaasan இந்த பக்கம் நூத்தி நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு கோடி அதுக்கு போயிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு Thuglife படம் வியாபாரம் ஆயிருக்கு, kamal Maniratnam த்துடைய Thuglife திரைப்படம். ஸோ இந்த ஓடிடி வியாபாரத்துல இதுவரைய வந்த படங்கள்லயே தமிழ்லயே நம்பர் ஒன் Thuglife தான். வேற எந்த படமும் இந்த அளவு வியாபாரம் ஆனதில்லை. ஓடிடி வியாபாரமே கஷ்டம் அப்படின்னு சொல்லப்படுற காலத்துல kamal படங்கள் அப்படின்னா அதனுடைய வரவேற்பு, அது அவருடைய மார்க்கெட்டு, ஓடிடியா இருக்கட்டும், சேட்டலைட்டா இருக்கட்டும், தேட்டரிக்கலா இருக்கட்டும், அது வந்து வேற வேற லெவல்ல தான் இருக்கு. ஓவர்சீஸா இருந்தாலும் சரி, இவங்க எல்லாரையும் விட அவர் தாண்டி தான் இருக்காரு. இன்னைக்கும் மிகப்பெரிய ஒரு டிஃபரன்ஸ். இன்னைக்கு வந்து உச்சத்துல இருக்கும் அப்படின்லாம் தன்னை தன்னைத்தானே பெருமைப்பட்டுக்கிற ஆட்கள்லாம் ரொம்ப தள்ளி தான் நிக்கிறாங்க. ஆஹ் அதே மாதிரி ஆஹ் சக போட்டியாளர்னு சொல்றவரும் ரொம்ப பின்னாடி தான் இருக்காரு. இத்தனைக்கும் அவர் லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷன்ல பண்றாரு. அப்படி இருந்துமே ஆஹ் பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கார் அப்படிங்கிறது தான் ஒரு இனிப்பான உண்மை. Thuglife ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சொன்ன சொல்றப்ப ஒரு பக்கம் நேற்று ஆர் கே செல்வமணி ஆஹ் பத்திரிகையாளர் சந்திச்சு பேட்டி கொடுத்தாரு. முந்தா நாள் கொடுத்தாரு. அந்த வீடியோ நேத்து வந்ததுன்னு நினைக்கிறேன். ஆஹ் அதுல அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஆஹ் அதாவது தயாரிப்பாளர் சங்கம் ரெண்டா இருக்கு. அதாவது நடப்பு தயாரிப்பாளர் சங்கம்னு ஒண்ணு இருக்கு, இன்னொரு தயாரிப்பாளர் சங்கம் ரெண்டா உடைஞ்சு கிடக்கு. இந்த ரெண்டா உடைஞ்சு கிடக்கிறதுல என்ன சிக்கல் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருமே ஆஹ் அவங்களுக்குள்ள இஷ்யூஸ். அவங்க என்ன பண்றாங்க, இப்ப சில நடிகர்கள் வந்து சம்பளம் அட்வான்ஸா வாங்கிட்டு கால் ஷீட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பிரச்சனை வந்ததுன்னா, அவங்க டைரக்டா அவங்க வந்து கூப்பிட்டு இப்ப அந்த பிரச்சனையை சால்வ் பண்றது கிடையாது. அவங்க என்ன பண்றாங்கன்னா, பெப்சியை கூப்பிட்டு நீங்க படப்பிடிப்பை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி பெப்சியை வந்து அடியால யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லி செல்வமணி வருத்தப்பட்டாரு. அதுல அவர் குறிப்பா சொன்னது என்னன்னா, சிம்பு பிரச்சனை இன்னும் தீரல, STR சிம்பு அவர் அவருடைய பிரச்சனை இன்னும் தீரல. ஆஹ் நாங்க எங்களுக்கெல்லாம் அவ்வளவு தெம்பு கிடையாது, நாங்க எப்படி kamal சாரோட போய் சண்டை போட முடியும், நாங்க போய் எப்படி Maniratnam த்தோட சண்டை போட முடியும், தவிர எங்களுக்கு அவங்களுக்கு என்னங்க பிரச்சனை, எங்களுக்கு அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த படத்துல சிம்பு நடிக்கிறாரு, ஆஹ் Thuglife படப்பிடிப்பை நிறுத்துங்கன்னு சொல்றாங்க. இந்த தயாரிப்பாளர் சங்கத்துல பொறுப்புல உள்ள ஒருத்தர் வந்து Thuglife படப்பிடிப்பை நிறுத்துங்க, ஏன்னா சிம்பு வந்து ஆஹ் அந்த பிரச்சனை, அந்த ட்ரிபிள் ஏன்னு ஒரு படத்துல நடிச்சார்ல, அடங்காதவன் அசராதவன் அந்த மாதிரி ஏதோ ஒரு படம் ஆதிக் ரவிச்சந்திரன் எடுத்து பயங்கரமான பிளாப் ஆச்சு இல்ல, அந்த படத்துக்கு வந்து அவர் ஒழுங்கா கால் ஷீட் கொடுக்காம பிரச்சனை பண்ணி அது மிகப்பெரிய நஷ்டமாச்சு. அந்த தயாரிப்பாளர் அவர் வந்து தேமுதிக எம்எல்ஏவாலாம் இருந்தவர், அவர் ஒரு ஆஹ் தயாரிப்பாளர். அவருக்கு வந்து மிகப்பெரிய நட்டம். அவர் தயாரிப்பாளர் சங்கத்துல கம்ப்ளைண்ட் பண்ணி இவர் அதுக்கான எந்த விதமான நஷ்ட ஈடும் கொடுக்கல சிம்பு. அவர் சொல்லியிருந்திருக்காரு, நான் இன்னொரு படம் பண்ணி தரேன், எடுத்தவரே போதும் ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து தான் பண்ணியிருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் அவர் அந்த வாக்குறுதியை காப்பாத்தல. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, சிம்புனால Thuglife படப்பிடிப்பை நிறுத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னா சொல்லியிருக்காங்க தயாரிப்பாளர் சங்கம். இதே மாதிரி தனுஷோட படப்பிடிப்பை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் என்ன வருத்தப்படுறாருன்னா, எங்களை அடியாளா யூஸ் பண்றாங்க, எங்களை வந்து அடியாளா யூஸ் பண்ணாதீங்க, நாங்கெல்லாம் தொழிலாளர்கள், பெப்சி தொழிலாளர்கள் அப்படின்லாம் நாங்க பண்ண முடியாது. எங்களுக்கு ராஜ்கமலுக்கு என்னங்க பிரச்சனை, kamal சாருக்கு எங்களுக்கு என்ன பிரச்சனை, kamal சாருக்கும் Maniratnam சாருக்கும் எங்களுக்கு என்ன பிரச்சனை, எந்த பிரச்சனையுமே இல்லை. நீங்க சிம்புக்காக இதை நிப்பாட்ட சொன்னீங்கன்னா நாங்க அந்த அடியாள் வேலையை பார்க்க மாட்டோம்னு சொல்லிட்டாராம் இவர் ஆஹ் செல்வமணி. இதுதான் பிரச்சனை. இந்த சிம்பு பிரச்சனை படம் ரிலீஸ் ஆகிறப்ப எதுவும் பாதிக்க கூடாது.
அந்த மாதிரி எதுவும் சிக்கல் வந்துடக்கூடாது. அதுக்குள்ள சிம்பு வந்து சால்வ் பண்ணணும்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, அவர் இன்னும் பண்ணல போல் இருக்கு. இந்த ட்விட்டர்ல ஜிஆர் ஓகே அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஜிஆர் ஓகேன்னா அது வந்து ஒரு ஏஐ தான், ட்விட்டர்ல இருக்கும், எக்ஸ்ல இருக்கும். அதுல நம்ம கேள்வி கேட்டா அது பதில் சொல்லும். ஆஹ் அதுல வந்து ஒரு ரஜினி ரசிகர் வந்து நம்ம kamal ரசிகர் போட்ட கமெண்ட்ல வந்து அவர் ஏதோ ஏதோ இதை விட இது கூடங்கிற மாதிரி போட்டிருந்தாரு. ஆஹ் அப்ப நான் ஒண்ணு ஒரு கேள்வி கேட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் வருஷம் Kamalhaasan ஒரே ஒரு படம் ரிலீஸ் பண்ணாரு. ஒரே ஒரு படம்னா நான் சொல்றது வந்து எந்த கணக்குலன்னா, கமலஹாசனுடைய ஒரு படம் ரிலீஸ் ஆகி தேட்டர்ல ஓடிக்கிட்டு இருக்கு. ரஜினிகாந்துடைய நாலு படம் வந்து போயிடுச்சு, தேட்டரை விட்டு வந்து தூக்கியாச்சு. ஆனா அப்பொழுதும் அந்த படம் தேட்டர்லயே இருக்கு. அது என்னன்னா அபூர்வ சகோதரர்கள். அது ரஜினிகாந்துடைய ராஜாதி ராஜா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மார்ச்ல வருது. ஏப்ரல் பதினாலு தமிழ் புத்தாண்டுக்கு உலகநாயகன் கமலஹாசனுடைய அபூர்வ சகோதரர்கள் ரிலீஸ் ஆகுது. ஜூலை மாசம் சிவா அப்படின்னு ஒரு படம் வருது. அதுக்கப்புறம் மாப்பிள்ளைன்னு ஒரு படம் வருது. இந்த மாதிரி நாலு படம் ரிலீஸ் பண்றாங்க. நாலு படம் ரிலீஸ் ஆனாலும் அந்த ஒரே தியேட்டர்ல அபூர்வ சகோதரர்கள் தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கு. இருநூத்தி ஐம்பது நாளைக்கு மேல ஓடுது அந்த படம். சோ அதை தான் நான் நக்கலா போட்டிருந்தேன். ஆஹ் அதாவது நம்ம ஒன்றும் விவரம் தெரியாம புதுசா வந்த ஆட்களுக்கு வேணா தெரியாம இருக்கலாம். நம்ம எண்பதுகள்ல வந்து ஆஹ் Kamalhaasan வந்து ரெண்டு இண்டஸ்ட்ரி ஹிட் கொடுத்தாரு. சகலகலா வல்லவன் ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டு, அபூர்வ சகோதரர்கள் ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டு. எயிட்டிஸ்ல வந்து ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டு கூட கொடுக்காதவர் ரஜினிகாந்த். அப்படி இருக்கும் பொழுது ரொம்ப ஓவரா ஆனானுங்க. நம்ம அந்த டேட்டாவை தூக்கி போட்டு ஜிஆர் ஓகேவே காரி துப்பிருச்சு. நாலு படம் வந்து ஒன்றும் பண்ண முடியலடா ஒரு அபூர்வ சகோதரர்ல. அதோட இம்பாக்டை வசூல்லையும் சரி, அதோடைய பொழுதுபோக்கு ஜனரஞ்சகமான அந்த தன்மையிலையும் சரி, கிரிட்டிக்கல் அக்ளைம்லையும் சரி, எந்த டெக்னிக்கலாவும் சரி, எதுலையுமே நீங்க கமலை தொட முடியலடா சின்ன பசங்களா அப்படின்னு தலையில ஒரு தட்டு தட்டியாச்சு.